நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு துவக்க நாளான இன்று திருவள்ளூர் நகர காங்கிரஸ் சார்பாக திருவள்ளூர் ஆயில் மில்லில் அமைந்துள்ள அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து உறுதிமொழியுடன் கொண்டாடப்பட்டது. இதில் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினரும் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட தலைவருமான திரு துரை சந்திரசேகர் எம்எல்ஏ, மாநில செயலாளர் ஒய் அஸ்வின்குமார், தளபதி மூர்த்தி மற்றும் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் மாநில, மாவட்ட, வட்டார, நகர மற்றும் பிரிவு தலைவர்கள், காங்கிரஸ் பேரியக்க தோழர்கள் பலர் திரளாக கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்றனர். திருவள்ளூர் நகர தலைவர் ஜோஷி பிரேமானந்த் அவர்கள் மற்றும் நகர நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
இந்திய மக்களாகிய நாம், இந்திய மக்களாகிய நாம், அனைத்து குடிமக்களும், அனைத்து குடிமக்களும், சமூக, சமூக, பொருளாதார, பொருளாதார, அரசியல், அரசியல், நீதி, நீதி, எண்ணத்தில், எண்ணத்தில், வெளிப்படுத்துதலில், வெளிப்படுத்துதலில், நம்பிக்கையில், நம்பிக்கையில், பற்றுறுதியில், பற்றுறுதியில், வழிபடுதலில், வழிபடுதலில், சுதந்திரம், சுதந்திரம், தகுதி நிலையிலும், தகுதி நிலையிலும், வாய்ப்புரிமையிலும், வாய்ப்புரிமையிலும், சமநிலை பெறவும், சமநிலை பெறவும், அதை அவர்கள் யாவரிடத்திலும், அவர்கள் யாவரிடத்திலும் மேம்படுத்தவும், மேம்படுத்தவும், தனிநபர் கண்ணியம், தனிநபர் கண்ணியம், நாட்டின் ஒற்றுமை, நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு கொண்ட, மற்றும் ஒருமைப்பாடு கொண்ட சகோதரத்துவம், சகோதரத்துவம் பெற்றிட, பெற்றிட இன்றைய நாளில், இன்றைய நாளில் உறுதி செய்கிறோம், உறுதி செய்கிறோம்.
அரசியல் சட்டத்தில் வேலை. அரசியல் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர். அரசியல் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர். அரசியல் சட்டமேதை.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.